இது ராஜபதி கிராமமா?
ஆமாம் சார்.
ராஜபதி. இது ராஜபதி ஏரியா, கங்கை கொண்டான் ராஜபதி. இது நாற்பத்தி ஏழு மீட்ரு லென்த்துக்குள்ள ஸ்கேனு. ஆழம் one twenty five metre minimum depth. இந்த ஏரியாவில் நார்த்து டுவெண்ட்டி டிகிரி வெஸ்ட்டு அப்படிங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். நீரோட்ட அமைப்பாக தான். அதனால் அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது முதல் ஸ்கேனு இந்த ஏரியாவில். இங்கே ஆல்ரெடி ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க முந்நூறு அடி ஆழத்துக்கு. இந்த ஏரியா பெரும்பாலும் மேல் ஊற்றியே இருக்கும். நாற்பது அடிக்குள்ளேயே தண்ணி வரணும். கீழே போய் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டருக்குள்ளே பாறை பிளவு எது இருக்காங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது கேசிங் பைப்பு எத்தனை அடி இறக்கிறீங்க? இருபது அடி தானே?
ஓட்டுறா.
ஆ,
ஆமாம்
அது கீழே ஃபுல்லாக அந்த ராக்கு வந்துட்டு அப்படி தானே?
ஆமாம்.
அதாவது கேசிங் பைப்பு இறக்கி கூட ஒரு பத்து பதினஞ்சு அடி அந்த மாங்கொட்டை பாறை வந்தாலே தண்ணி வந்துடும் இந்த ஏரியா.
ஆ
அது இல்லாமல் பதினஞ்சு அடி கீழே இந்த கருங்கல் பாறை வந்துட்டுன்னா ஒன்றும் பிரயோஜனப்படாது.
ஆ கருங்கல் பாறை எங்கே மேலே தெரியுதோ?
மேலே தெரியாது, ஆனால் உள்ளே இருக்கும்.
உள்ள.
இந்த இருக்கு வெளியே போட்டிருக்கே இல்லை, இதே பாறை தான் இங்கே இருக்கும்.
ஆமாம்
அந்த ரெண்டு போர்வெல்லையும் இந்த டஸ்ட்டு தான் வெளியே வந்திருக்கு.
ஆமாம்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. இதே இடத்துல முப்பத்தாறு metre length, one twenty five metre depth. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே இரு பதினஞ்சு டு இருபத்தஞ்சி அடி மேலே அந்த சிதைவு பாறை வரும். அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். போர்வெல் போடவே தகுதியற்ற இடம். இப்படிப்பட்ட ஏரியாவில் போர்வெல் போடக்கூடாது. போர்வெல்னால் என்னது? ஆழ் துளை குழாய் கிணறு.
கிணறு.
நூறு அடிக்கு கீழே கிணறு வெட்ட முடியாத ஆழமாக இருந்தால் தான் அதில் போர்வெல் போடணும்.
ம்
இது எப்படி கருங்கல் பாறை கிடக்க, இந்த பாறையிலையும் தண்ணி வராது, இந்த வெள்ளை சுக்கா மாதிரிலையும்.
ம்
மாங்கொட்டை பாறைங்கிறது ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும், தெரியுது இல்லையா?
ஆ தெரியும் தெரியும். சாதாரணமாக இந்த மாதிரி இந்த பாறை அப்படியே தூள் தூளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆ அதே தான். அது வர வரைக்கும் தான் தண்ணி.
ம்
இதெல்லாம் கோரிக்கு ஏற்ற இடம் இந்த ஏரியா.
இது குளத்த குளமா இருந்திருக்கு.
ம் குளம்னா புறம்போக்கு இடம்ல.
அவ்வளோதான் அது.
அட்டையை போட்டாச்சா?
ம் சிப்காட் வந்துட்டுல, அவ்வளோதான்.
சிப்காட்டு வந்தாச்சு. ஓகே.
ம்
ஒரு நிலை ஒரு டோரு.
இது சிப்காட் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள அந்த இடம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முப்பத்தி நாலு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். ஏரியா ரெண்டு ஸ்கேனுமே கீழே வந்து ஃபுல்லாக கருங்கல் குவாரி இருக்கிறது தான் ரிப்போர்ட் வருது. இருபது அல்லது இருபத்தஞ்சி அடி அது கீழே ஃபுல்லாக இந்த மொட்டை கருங்கல் பாறை தான். மேலே உள்ள சீப்பேஜ் வாட்டரை மட்டும் வச்சு ஓடுறோம். அது போர்வெல்லோ கிணறோ சீப்பேஜ் வாட்டரை வச்சு தான் இங்கே. இது பெரும்பாலும் பயன் இல்லாத ஏரியா. கிரவுண்ட் வாட்ரு வந்து பயன்படுத்தலை ரொம்ப. இப்போ மட்டும்தான் குடியிருப்புகளுக்காக ஒன்று ரெண்டு போர் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. அதிக அளவு பயன்பாடு இல்லை இந்த ஏரியா. அதனால் மேல் கசிவு தண்ணி வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.